அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு மூணாவது ஜுசு பிறை மூன்று. இதனுடைய அழகான ஒரு விஷயம், ஆஹ் குர்ஆன்ல இருக்கிற ரொம்ப பொக்கிஷமான ஒரு விஷயம் வந்து இந்த மூன்றாவது ஜுசுக்குள்ள இருக்குது. என்னன்னு இந்நேரம் உங்களால உணர்ந்திருக்க முடியும், கண்டுபிடிச்சிருக்க முடியும். ஆமா, இந்த ஆயத்துல் குர்சி தான் இதுக்குள்ள மூணாவது ஜுசுல இருக்கக்கூடிய ஒரு அழகான அற்புதம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினது வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்த் மன் தல்லதீ யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும் வலா யுஹீதூன பிஷைஇம் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா வசிய குர்சியு ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அஸீம். மாஷா அல்லாஹ். குர்ஆனை ஓதத் தொடங்கி தப்பும் தவறுமாக எழுத்துக்களை கற்றுக்கொண்டு தட்டு தடுமாறக்கூடிய இடத்திலிருந்து இவற்றை நான் படிக்க முயற்சிக்கிறேன் அப்படிங்கிறதே இறைவன் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய பாக்கியம்னு நான் நினைக்கிறேன். இத்தனை வயதுக்கு மேல குர்ஆனை எழுத்துக்களை கற்றுக்கொண்டு படிக்க முடியுமா அப்படின்னு ஒரு எல்கேஜி ஸ்டூடெண்ட்டாக நான் ஃபீல் பண்ணப்போ நிச்சயமாக முடியும் என்று எனக்கு கற்பித்து கொடுத்த நாலு உஸ்தாதுகள் அவங்க எல்லாருக்கும் என்னோட நன்றியையும் துவாக்களையும் தெரிவித்துக் கொள்றேன். அவ்வளோ மோட்டிவேட் பண்ணாங்க, நீங்க படிங்க உங்களால முடியும் அப்படின்னு. நான் மிஸ்டேக்ஸை பத்திலாம் படிக்கிறதுல வெக்கப்படுறதே இல்லை. ஏன் அப்படின்னா தட்டு தடுமாறி படிச்சாலும் ரெண்டு நன்மை அப்படிங்கிற ஒரு பெரிய மோட்டிவேஷனை நமக்கு இஸ்லாம் தந்திருக்குது. அதுல இந்த ஆயத்துல் குர்சியினுடைய சிறப்புகள் அப்படின்னு எடுத்தோம்னா அவ்வளவு விஷயங்கள் இதுல கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த ஆயத்துல் குர்சியை பத்தின ஒரு பெரிய அழகான விஷயம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய பாதுகாப்பை, வாழ்க்கை முழுக்க ஒரு பெரிய பாதுகாப்பை நம்ம அடைஞ்சவங்க அப்படின்னு ஆயிரும். அபு ஹுரைரா ரலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய ஃபித்ரான்னு சொல்லப்பட்ட சகாத்தை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப யாரோ ஒருத்தன் வந்து அந்த ஜகாத் உணவுப் பொருளை அள்ளிக்கிட்டு இருக்கிறான். அப்ப அள்ளிக்கிட்டு இருக்கும்போது உடனே அவனை நான் பிடிச்சு, உன்னை அல்லாஹ்வின் தூதர் நபிகளாரிடம் நான் அழைச்சிட்டு போப் போறேன், கொண்டு போப் போறேன் பாரு, என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அவன் சொன்னா, என்னை எப்படியாச்சும் விட்டுருங்க, நான் ஒரு ஏழை, என் பொறுப்பில் ஒரு குடும்பம் இருக்குது, அதனால எனக்கு கடுமையான பொருள் தேவை ஏற்பட்டிருக்கேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னானாம். உடனேயும் விட்டாச்சு. காலையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட போகும்போது, என்னப்பா அபு ஹுரைரா, நேற்றிரவு உம்மால் பிடிக்கப்பட்டவன் என்ன செய்தான் அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ அஹ், அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லியிருக்காங்க, அல்லாஹ்வின் தூதரே, கடுமையான பொருள் தேவை ஏற்பட்டுள்ளதாகவும் குடும்பம் இருப்பதாகவும் அவன் முறையிட்டான், அதனால இறக்கப்பட்டு பாவம்னு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அதுக்கு நபிகளார் சொன்னாங்களா, அவன் மறுபடியும் வருவான் அப்படின்ட்டு. அதே மாதிரி மறுபடியும் வந்திருக்கான், வந்து மறுபடியும் அள்ளிட்டு இருந்திருக்கான். மறுபடியும் கேட்கும்போது என்னை விட்டுருங்க, எனக்கு ஒரு குடும்பம் இருக்கு, எனக்கு கடுமையான பொருள் தேவை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோனையும் மறுபடியும் விட்டாச்சு. மறுபடியும் நபிகளாரை சந்திக்கிறாங்க. மறுபடியும் நபிகளார் சொன்னாங்களா, அவன் மறுபடியும் வருவான் அப்படின்ட்டு. அப்போ மூன்றாவது முறை வந்து அள்ளிக்கிட்டு இருக்கும்போது இதே மாதிரி தான் நேற்றிரவு நீ சொன்ன, ஆனா வந்து ஆமா, உன்னை பாவம்னு விட்ட தப்பா போச்சு, மறுபடியும் வந்து அள்ளிட்டு இருக்கிறியா, இப்ப நான் வந்து உன்னை கொண்டு போய் நபிகளார்ட்ட கண்டிப்பா நீ உன்னை விட போறேன் பாரு, உனக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லாம போச்சுல அப்படின்னு கேட்கும்போது அவன் சொல்லியிருக்கிறான், என்னை விட்டுரு, சில வார்த்தைகளை உமக்கு கத்துத்தரேன், அதன் மூலம் அல்லாஹ் உமக்கு பயன் தருவான் அப்படின்னு வந்தவன் சொல்லியிருக்கான். இப்ப மூணு தடவை திருடி இருக்கிறான், ஆனாலும் அல்லாஹ் உனக்கு பயன் தருவான், இதை நீ தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணுன்னு சொன்னதை நம்பிட்டு சரி அவன் என்ன சொல்றான்னு பாப்போமே அப்படின்னு சொல்லி நன்மை அடைவதற்கு அந்த இடத்துலயும் கூட நியத்து வச்சு கேட்டுக்கிறாங்க அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப படுக்கைக்கு செல்லும் போது அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் அப்படின்னு தொடங்கக்கூடிய ஆயத்துல் குர்சியை இறுதி வரை ஓதுவீராக. அல்லாஹ் உம்மை பாதுகாப்பதற்காக வானவர் ஒருவரை அனுப்பி அந்த வானவர் உம்மோடு அந்த இரவு முழுவதும் இருந்து கொண்டே இருப்பார், சைத்தான் உன்னை நெருங்க மாட்டான் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேயும் அடடா இவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லி தந்திருக்கானே அவன் பாவம் உன்னை விட்டுருவோம்னு சொல்லி விட்டுட்டாங்களாம். அப்போ அடுத்த நாள் காலையில அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போய் பாக்குறாங்க. பார்க்கும்போது நேற்றிரவு உம்மால் பிடிக்கப்பட்டவன் என்ன என்ன ஆனான் அப்படின்னு சொல்லி அவன் என்ன செஞ்சான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப நடந்த விஷயத்தை பூரா சொல்லி ஆயத்துல் குர்சியை வந்து சொல்லி கொடுத்து இதை இரவு முழுக்கவும் சொன்னா சைத்தான் உன்னை நெருங்க மாட்டான், அல்லாஹ் உன்னை பாதுகாக்க வானவர் ஒருவரை அனுப்பி தருவார்னு சொல்லி அவன் சொல்லி கொடுத்துட்டு போனான் அப்படின்னு சொன்ன உடனேயும் இந்த விஷயத்த சொன்ன உடனேயும் அந்த காலத்துல நபித்தோழர்கள் வந்து எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்கன்னா நன்மையானதை கற்றுக்கொண்டு அதை செயல்படுத்துறதுல ரொம்ப ஆர்வமுடையவங்களா இருந்தாங்களாம். நம்ம எது காதுல விழுந்தாலும் அந்த தூசி தட்டுற மாதிரி தட்டி விட்டுட்டு நம்ம என்ன வைராக்கியம் கொண்டிருக்கிறோமோ அதுதான் சரி, செத்த அன்னைக்கு பாத்துக்கிறலான்ற மனநிலையில பல பேர் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இறைவன் பாதுகாப்பானாக. ஆனா அன்னைக்கு நபித்தோழர்கள் இப்படி இருந்திருக்கிறாங்க. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாம், ஆஹ் அவன் வந்தவன் மூணு நாளா திருட வந்தவன் பெரிய பொய்யன், அது பொய்யன் தான், அதுல மாற்றுக்கிறது இல்ல. ஆனாலும் அவன் உம்மிடம் சொன்னது உண்மைதான். அபு ஹுரைராவே, மூன்று இரவுகளாக நீர் யாரிடம் பேசி வருகிறீர் தெரியுமா? மூணு இரவா நீங்க யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறீங்க தெரியுமா அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களா, எனக்கு தெரியாது அப்படின்னு. அதுக்கு நபிகளார் சொன்னாங்களாம், அவன்தான் சைத்தான் என்று சொன்னாங்களாம். படிக்கும் போதே பகீர்னு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் இருந்துச்சு. ஆனா சிரிப்பும் வந்துச்சு. ஏன் அப்படின்னா வந்த சைத்தான் என்ன வழிமுறை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கான் பாருங்க. இப்ப இதையெல்லாம் படிப்பினையாக நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்து நம்மளை உற்சாகப்படுத்தி எல்லா சோதனையும் வரத்தான் வரும், அதுல இருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு என்னென்ன விடயங்களை கண்டுபிடியுங்கள் அப்படின்னு சொல்லி அஹ், நமக்கு நம்மளை மோட்டிவேட் பண்ணி கொடுத்துருக்குறாங்கன்னா அதுதான் இங்க இருக்கிறதுலே ரொம்ப அழகான விஷயம். அதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, இந்த ஆயத்துல் குர்சியில் வரக்கூடிய ஹய்யுல் கய்யூம் அப்படிங்கிற இந்த பேரை சொல்லி நாம் அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் தர்றான் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லித் தராங்க. அல்லாஹ்வினுடைய ஹய்யுல் கய்யூம் அப்படிங்கிற பேரை சொல்லி பிரார்த்திக்கும் பிரார்த்தனையை அல்லாஹ் நிறைவேற்றுவான் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்திருக்காங்க. அப்படின்னா இதனுடைய மகத்துவம் தெரியுதா நமக்கு?
அல்லாஹ் நித்திய ஜீவனாக இருப்பவன் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, அதனுடைய மகத்துவம், அதை உணர்கிற போது ஏற்படக்கூடிய அல்லாஹ்வின் மீதான பெரிய பற்றும் நம்பிக்கையும் பரவசமும், அல்லாஹ் எவ்வளவு பெரியவன்கிற உணர்வும் இதை படிக்கும்போது தெரியும், இதை உணரும் போது தெரியும். இறைவன் மிகப்பெரியவன், இறைவன் மிகப்பெரியவன், அல்லாஹு அக்பர், அதனுடைய தமிழ் அர்த்தம் என்ன? இறைவன் மிகப்பெரியவன், இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னு எதை ஒன்றுமே பொருள் தெரிஞ்சு பேசுங்க, இறைவன் மிகப்பெரியவன், அதை உணருங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இன்னைக்கு ஒருத்தவன் கமெண்ட்ல கேட்டிருக்கிறான், இறைவன் மிகப்பெரியவன் எவ்வளவு பெரியவன் அப்படின்னு. ஹையுல் கய்யூம் என்பதை உணர்கிற போது இறைவன் எவ்வளவு பெரியவன் உங்களுக்கு தெரியும். அவனுக்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லைங்கிறத உணர முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இறைவன் எத்தனை பெரியவன் உங்களுக்கு தெரியும். அப்போ இவ்வளவு அழகான விஷயங்களை நமக்கு இந்த ஆயத்துல் குர்சியில இறைவன் தந்திருக்கிறான். அதுல பத்து வசனங்கள், அதாவது பத்து செய்திகள் கொண்ட வசனமாக இது இருக்கு. ஒண்ணு, அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. ரெண்டு, அவன் நித்திய ஜீவன், அனைத்தையும் நிலைநிறுத்துபவன். மூணு, அவனுக்கு சின்ன தூக்கமோ பெரிய தூக்கமோ கிடையாது. நாலு, வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியது. அஞ்சு, அவனுடைய அனுமதி இன்றி அவனிடம் யாரும் பரிந்து பேச முடியாது. ஆறு, அவர்களுக்கு முன் இருந்தவற்றையும் அவர்களுக்கு பின் இருப்பதையும் அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். ஏழு, அவன் அறிந்தவற்றில் அவன் நாடியதை தவிர யாரும் எதையும் தெரிந்து கொள்ள முடியாது. எட்டு, அவனுடைய அரசாட்சி வானங்கள் மற்றும் பூமி எங்கும் பறந்து விரிஞ்சிருக்கு. ஒன்பது, அது ரெண்டையும் காப்பாத்துறது அப்படிங்கிறது அல்லாஹ்க்கு எந்த விதத்திலையும் சுமையாகாது. பத்து, அவன் உயர்ந்தவனும் மகத்துவம் மிக்கவனும் ஆவான். இந்த பத்து செய்திகளை தாங்கிய ஒரே வசனமாக இந்த ஆயத்துல் குர்சி இருக்குது. அப்படிங்கும்போது இதை நம்ம ஓதி சொல்லி இதனுடைய பொருளை தெரிஞ்சு கொண்டு இறைவனிடம் கையேந்துகிற போது இறைவன் நம்மை நிச்சயம் பாதுகாப்பவனாக இருக்கிறான். இந்த ஆயத்துல் குர்சியினுடைய இந்த விடயங்களை தெரிந்து நாம் கையேந்துவோம். யா அல்லாஹ், எங்கள் பாவத்தை மன்னித்து எங்களை சிறந்தவர்களாக்கி, எங்களை அகத்தூய்மை செய்து, எங்களை ஆகச்சிறந்த நபியின் உம்மத்துக்களாக்கி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை பெறக்கூடிய வாழ்க்கையை இங்கே நீ வாழ வைப்பாயாக. எது நல்ல அமல்கள்னு எங்களுக்கு தெரியாது, உன்னுடைய திருப்பொருத்தத்தை பெறக்கூடிய நல்ல அமல்களை நீயே செய்ய வைத்து எங்களை வழிநடத்துவாயாக என்ற விடயத்தை இன்றைக்கு பிறை மூன்றுல இந்த மூணாவது ஜுசுல இருந்து கிடைச்ச ஆகப்பெரிய பொக்கிஷமான இந்த ஆயத்துல் குர்சி அப்படிங்கிற இந்த விஷயத்துல இருந்து நாம் அறிந்து கொண்டு துவாக்களை செய்வோம். எத்தனையோ பொழுதுல நான் மனமுடைந்து நிற்கிற போது, எத்தனையோ பொழுதுகள்ல மனச்சோர்வாகி நிற்கும் போது இந்த ஆயத்துல் குர்சியை உட்கார்ந்து என் கூட கோரஸாக என்னுடைய உஸ்தாதுகள் எனக்கு சொல்லி கொடுத்து இதை வந்து படிக்கிறதுக்கு என்னை பிராக்டிஸ் பண்ணி அந்த கடினத்திலிருந்து அப்படியே என்னை வெளியே கொண்டு வந்த மேஜிக் என்னோட என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், அந்த மிராக்கிள்ஸை நான் நேரடியாக உணர்ந்திருக்கிறேன் அப்படிங்கிற முறையில இதை உங்களோடு பகிர்ந்துக்கிறதுல பெரிய சந்தோஷம். நான் விட்னஸா இருக்க மாதிரி உங்களை எத்தனை பேரோ விட்னஸா இருப்பீங்க. இந்த ஆயத்துல் குர்சியின் மூலம் நான் ஆறுதல் பெற்றேன் அப்படிங்கிறதுக்கு எத்தனையோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மனிதர்கள் விட்னஸ். அது தினமும் போதக்கூடிய பாக்கியத்தை இறைவன் நமக்கு தரட்டும். ஆஹ் வந்தவன் சைத்தான் தான் அப்படின்னு சொன்ன அந்த விடயங்கள், சைத்தான் கிட்ட இருந்து நமக்கு பாதுகாப்பு தேடி தர்றது ஆயத்துல் குர்சி அப்படிங்கிற விஷயத்தை நபிகளார் சொல்லிக் கொடுத்த அந்த விஷயங்கள் நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நாம் கடைபிடிக்க வல்ல ரஹ்மான் துணை செய்வானாக. நாளைக்கு பிறை நாளில் நாலாவது ஜுசுவின் தப்சீரோட உள்ளத்தை உலுக்கிய என்னுடைய தப்சீர அனுபவத்தோட உங்களை சந்திக்கிறேன். நிறைய துவா செய்யுங்க, உங்களுக்காக நானும் துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.